ஹலோ வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ ஒரு சிம்பிளான வாழைக்காய் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு சின்ன சைஸ் வாழைக்காவை எடுத்திருக்கேன். அதை வேக சின்ன சின்னதாக கட் பண்ணி கொதிக்கிற வெந்நீரில் போட்டுருங்க. அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொதிக்க விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும் காய். சின்ன வாழைக்கான்றதுனால சீக்கிரம் வெந்துடும். அதை எடுத்து நசுக்கி பாருங்கள். வெந்துச்சுன்னா டக்குன்னு வடிகட்டி அதை எடுத்துக்கோங்க. இப்போது க ஒரு கடாயில் எண்ணெய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு க உளுத்தம்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதெல்லாம் போட்டு பொரிய விடுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சைஸ் எடுத்து அதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கினோன்னே பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று கட் பண்ணி போட்டுக்கோங்க. தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பூண்டை நாலு பல் எடுத்து அதை நல்லா நைஸாக துருவி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு நைஸாக துருவி சேர்க்கும்போது ஒவ்வொரு வாழைக்காலையும் அது ஸ்ப்ரெட் ஆகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக இதில் தூள் உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு தான் தேங்காய் பூ போடணும். தேங்காய் பூ போட்டு நல்லா டக்குன்னு வதக்கி நல்லா எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.